சிவகங்கை நன்னாடு அஞ்சு சடை பரசிவரே உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமையண்ட வெட்டுடையாக அலியம்மா கொஞ்ச நேரம் கொல்லங்குடிய விட்டு இந்த ஆதினமிளகிய ஐயனார கூட்டிக்கிட்டு இந்த கீழப்புங்குடி கிராமத்துல நான் விகிதம் குறையலடா, நான் நாட்டு மக்களை காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் வெட்ட வண்டி பொட்டலில நீ மகிடி போட்டு விளையாட என் திரி அடந்த முடி அழகாய அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே கீழ பூங்குடி ஏரியாவுல நீ தரும முனின்னு பேர் வாங்கணும். அப்போ பம்ப நிறைச்சவே என்ன போல பால எங்கு போட்டா என் பொல்லாத தர்ம முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. ஆதிகாலம் இந்த கீழப்புங்குடி கிராமத்துல நம்ம பாட்டையும் போட்டு எப்படி எல்லாம் வேலை பார்த்தாங்க, என்ன செஞ்சாங்க, எப்படி நம்மளை வளர்த்தாங்க, அதெல்லாம் இப்ப உள்ள சந்ததிக்கெல்லாம் தெரியாது. தெரியாது. குடிக்கே ஊரல் இல்லே, குடிக்கே கஞ்சி இல்லே, நிம்மதியா கையெடுத்து கும்பிட சாமி இல்லே, பரப்ப நல்லா பரங்கோடியாக்குறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம்.